வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பல்வேறு மாவட்டங்களில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை இதிலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிட்டாங்க. ஸோ நம்ம பார்க்குறது நீட் திண்டுக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னும் ரிலீஸ் பண்ணலாம், இனிமேல் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக் எதுன்னு போட்டு nic.in கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அந்த ரெக்யூர்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு காட்டும். அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் அப்டேட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸும் உங்களுக்கு இது கொடுக்க போகிறாங்க. சில டிஸ்ட்ரிக் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிடுச்சு, பார்த்துக்கோங்க. இப்போ சேலத்துலேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சில போஸ்ட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இங்கே என்னென்ன போஸ்ட்டுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நிறைய பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு எடுக்க போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் எடுக்க போகிறோம் அப்படின்னு விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 31 தான் லாஸ்ட் டேட். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது டிகிரி முடிச்சுக்கணும். இது இல்லாமல் 1 இயர் PGDCA course வந்து டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும், போத் இங்கிலீஷ் அண்டு தமிழ். இதுக்கான சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13,500 கிடைக்கும். இதில் மொத்தம் 2 காலியிடங்கள் இருக்குது. 35 வயதுக்குள்ளே உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஏஎன்எம், ஓகே. அப்போ ஏஎன்எம் குவாலிஃபிகேஷன் நீங்கள் முடிச்சிருக்கணும். இதுக்கான சம்பளம் 14,000 ரூபா. இதில் மொத்தம் 6 காலியிடங்கள் இருக்குது. அடுத்து டென்டல் சர்ஜியன் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் எம்டிஎஸ், இது 34,000 ரூபா சேலரி, ஒரு போஸ்ட்டு தான் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் தான் 35 வயசு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து டென்டல் அசிஸ்டன்ட், ஓகேவா? நீங்கள் 10th pass and experience இதில் இருக்கணும், ஓகேங்களா? 13,800 ரூபா சேலரி கொடுப்பாங்க. அடுத்து ஐடி கோஆர்டினேட்டர், இது MCA BE BTech with 1 year experience in relevant ஃபீல்டில் நீங்கள் இருக்கணும். இதுக்கான சேலரி 16,500 ரூபா, ஒரு காலியிடங்கள் இருக்குது. அடுத்து மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இதில் நீங்கள் 8th pass அல்ல ஃபெயில் ரெண்டில் எது இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கான சேலரி 8,500 ரூபா. மொத்தம் 13 காலியிடங்கள் இருக்குது. அடுத்து ஃபார்மசிஸ்ட் டி ஃபார்ம், இது வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபா சேலரி, 2 காலியிடங்கள் இருக்குது. அடுத்து ஆடியோலஜிஸ்ட் அண்டு ஸ்பீச் தெரபிஸ்ட், இது வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்எல்பி கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இதுக்கான சேலரி 23,000 ரூபா, ஒரு காலியிடங்கள் இருக்குது. அடுத்து பிசியோதெரபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரபிஸ்ட்டில் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். இதுக்கான சேலரி 13,000 ரூபா, ஒரு வேகன்சி இருக்குது. அடுத்து cleaner 8th pass or fail, இதில் ஒரு காலியிடம் 8,500 சேலரி. அடுத்து ரேடியோகிராஃபர் பிஎஸ்சி ரேடியோகிராஃபி முடிச்சுக்கணும், 13,300 ரூபா சேலரி, 2 காலியிடங்கள் இருக்குது. அடுத்து driver 10th pass with heavy licence and badge வச்சுருக்கணும். இதுக்கான வேகன்சி 1, சேலரி 13,000 ரூபா. அடுத்து வேக்சின் கோல்ட் செயின் மேனேஜர், இதுக்கு மினிமம் கிராஜுவேஷன் டிகிரி நீங்கள் அந்த இதில் முடிச்சுக்கணும். Business administration, public health, computer application இதில் நீங்கள் முடிச்சிருக்கணும். இதுக்கான சேலரி 23,000 ரூபா, ஒரு காலியிடங்கள் இருக்குது. அடுத்து multi purpose health worker male health inspector grade 2, இதுக்கு மொத்தம் 6 காலியிடங்கள் இருக்குது. இதுக்கான சேலரி 14,000 ரூபா. இதுக்கு நீங்கள் என்ன படிச்சுக்கணும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 2வில் பயாலஜி அப்படின்னா பாட்னி சுவாலஜி வச்சு நீங்கள் முடிச்சுக்கணும். தமிழ் நல்லா தெரிஞ்சிருக்கணும்.
இது இல்லாமல் 2 இயர்ஸ் மல்டிபிள் இதில் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 வயசு உள்ள வரையும் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து RMNCH councillor, இதுக்கு master bachelor degree in social ஒர்க்கில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும், முடிச்சிருக்கணும். இதுக்கு ஒரே ஒரு காலியிடங்க இருக்குது. சேலரி வந்து 22,000 ரூபா. அடுத்து மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர், இதுக்கு டிப்ளமோ இன் GNM இல்லை BSc nursing இது முடிச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். மொத்தம் 13 காலியிடங்கள் இருக்குது. 18,000 ரூபா சேலரி. 50 வயது உள்ள வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட், இதுக்கு basic degree, okay, dental AYUSH nursing இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காலியிடம் தான், 40,000 ரூபா சேலரி. 45 வயதுக்குள்ளவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட், இதில் ஒரே ஒரு காலியிடம் இருக்குது. 12,000 ரூபா சேலரி. கிராஜுவேட் டிகிரி முடிச்சுக்கணும். அதேமாதிரி MS office பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 45 வயதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து கவுன்சிலர் ஆர் பிசியோலஜிஸ்ட், ஓகே, இதுக்கு MA அல்லது MSc psychology நீங்கள் முடிச்சிருக்கணும். இதில் 23,000 சேலரி, ஒரு காலிடங்கள். அடுத்து Pediatric social worker, MA social work நீங்கள் முடிச்சிருக்கணும். இதுக்கு ஒரே ஒரு காலிடம், 23,800. அடுத்து ஸ்டாஃப் நர்ஸ், இதில் மொத்தம் 7 காலிடங்கள் இருக்குது. இதுக்கு சேலரி 18,000 ரூபா. டிப்ளமோ ஆல் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நர்சிங் நீங்கள் முடித்தா அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தம் டோட்டலாக 64 காலியிடங்களுக்கான ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக இவங்க ஆள் எடுக்க இருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியுமோ அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் கீழ்கண்ட ஆவண நகல்களுடன் திண்டுக்கல் மாவட்ட நல்வாழ்வு சங்க அலுவலகத்திற்கு 31/8/2000 அன்று மாலை 5 மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். கல்வி தகுதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், கொரோனா கால களப்பணி முன் அனுபவ சான்றிதழ், சிறப்பு தகுதி சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ். ஸோ நீங்கள் ஃபார்ம் கொடுத்துட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும், கொடுக்கணும். ஓகேவா? அப்ளை பண்ணும்போது இதெல்லாம் அனுப்பணும். ஸோ அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட நலவாழ்வு மையம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கன்பட்டி, திண்டுக்கல் 624002. தொலைபேசி எண் பின்னாடி குறிச்சிக்கோங்க. அலுவலக வேலை நாட்களில் நேரில் வந்து அறிந்து கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் நியமனங்கள் செய்வது மாறுதலுக்குட்பட்டது. விண்ணப்ப படிவங்களை நேரிலோ அல்லது இந்த வெப்சைட் கொடுத்தாங்களே என்ற வலைதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து விண்ணப்ப படிவத்துடன் இது பதிவிறக்கம் அனைத்து சான்றிதழ் சுய சான்றமும் செய்யப்பட்டாங்கள் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வலுவலக மின்னஞ்சல் முகவரி இமெயில் ஐடி dphtgl@nic.in. இந்த பதவிகள் முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ திண்டுக்கல் சேர்ந்தவங்க அப்ளை பண்ணலாம். மற்ற டிஸ்ட்ரிக்ட் உள்ளவங்களும் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மும் இருக்குது. ஸோ ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்களுடைய அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இதில் அட்டாச் பண்ணி கொஞ்சம் செல்ஃப் அட்டஸ்டட் அனுப்பிச்சு இந்த அட்ரஸ்க்கு அனுப்புங்க. ஸோ அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்து என்னென்ன தகவல் சொல்லி உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஃபோன் நம்பர், மெயில் ஐடி உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக் என்னென்னு போட்டுட்டு டிஸ்ட்ரிக் பின்னாடி nic.in கொடுங்க. கண்டிப்பாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்யூர்மெண்ட் இருக்கும். கண்டிப்பாக இருந்தால் கண்டிப்பாக அதையும் பார்த்து வச்சு அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள் அப்டேட் பண்ணிடுவாங்க. மேலும் இது போன்ற தகவலை தொடர்ந்து பெற நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.